நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? வைகுண்டத்தின் அதிபதி, பிரபஞ்சத்தின் பாலகர் ஸ்ரீமன் நாராயணர் தம் சொந்த தாமத்தை விட்டு ஒரு அசுர ராஜாவின் கதவு காவலனாக ஏன் நின்றார் என்று? இது சாதாரண கதை அல்ல. இது ஒரு வாக்குறுதியின் கதை, ஒரு தந்திரத்தின் கதை, மேலும் ஒரு பக்தியின் கதை. அந்த பக்தி பகவானையும் ஒரு பந்தத்தில் கட்டியது. கதை தொடங்குகிறது வைகுண்டத்தில். அங்கே எப்போதும் ஆனந்தம் பொங்கும். ஆனால் இன்று அமைதி, சிம்மாசனம் வெறுமை. மாதா லட்சுமி கவலையில் ஆழ்ந்தார். அவருக்கு தெரியும் தம் நாராயணர் எங்கே இருக்கிறார் என்று. ஆனால் அவரை மீண்டும் அழைத்து வர முடியவில்லை. அந்த நேரத்தில் தேவர்ஷி நாரதர் வீணை இசைத்தபடி வருகிறார். நாராயணா நாராயணா, மாதே, உங்கள் முகத்தில் இந்த கவலை ஏன்? உலகம் நலம்தானே? நாராயணர் எங்கே? மாதா மெதுவாகச் சொன்னார், தேவர்ஷியே, என் சுவாமி வைகுண்டத்தில் இல்லை, அவர் பாதாளத்தில் இருக்கிறார். அசுரராஜன் மகாபலியின் கதவு காவலனாக. நாரதர் அதிர்ச்சி அடைந்தார். பிரபஞ்சத்தின் இரட்சகர் ஒரு அசுரனின் காவலனாக, இது எப்படி சாத்தியம்? அங்கேதான் இந்த அதிசய கதை தொடங்குகிறது. ஒரு பக்தனின் அகங்காரம், ஒரு குருவின் தந்திரம் மற்றும் நாராயணரின் மாயை. அந்த காலத்தில் பூமியில் ஒரு மகாராஜா இருந்தார். அவர் பிரஹ்லாதரின் பேரன், அசுர சம்ராட் மகாபலி. அவர் விஷ்ணு பக்தர்தான். ஆனால் மனத்தில் சிறு அகங்காரம். குருதேவா, என் தபஸ்யையும் தானமும் எனக்கு இந்திரனுக்கும் மேலான மகிமை தந்துவிட்டது. இப்போது கடைசி அஸ்வமேத யஜ்ஞம் மட்டும் பாக்கி. அதுவும் முடிந்தால் மூன்று உலகங்களும் எனக்கு சொந்தம். குரு சுக்ராச்சாரியர் எச்சரித்தார். மகாபலி, தேவர்கள் தந்திரத்தில் வல்லவர்கள். நாராயணர் உன் வம்சத்தை அழிக்க மாட்டார். ஆனால் உன்னை தந்திரத்தால் தடுக்க முடியும். ஆனால் மகாபலி நகைத்தார். குருதேவா, நாராயணர் தாமே யாசகர் ஆகி வந்தாலும் நான் காலியாக அனுப்ப மாட்டேன். யஜ்ஞம் தொடங்கியது. அந்த சமயம் ஒரு சிறிய பிராமண சிறுவன் வந்தான். வாமனன். அவர்தான் நாராயணரின் ஐந்தாவது அவதாரம். மணமுடி போல மென்மையான தலையில் குடை, கையில் கமண்டலம். அவரை பார்த்தவுடன் மகாபலி சொன்னார், வருக சிறுவனே, சொல், என்ன வேண்டும்? தங்கமா, நிலமா, யானைகளா? வாமனன் சிரித்தார். மகாராஜா, எனக்கு செல்வம் வேண்டாம். எனது தபஸ்யைக்காக 3 அடிகள் அளவு நிலம் போதும். மகாபலி சிரித்தார். 3 அடிகளா? அது நகைச்சுவை. முழு பூமியையே தருகிறேன். வாமனன் அமைதியாகச் சொன்னார். அதிக ஆசை முடிவில்லாதது அரசே. 3 அடிகள் போதும். ஆனால் சொன்ன வாக்கை மாற்றாதீர்கள். அப்போது சுக்ராச்சாரியர் பயந்தார். இவன் விஷ்ணுதான், தந்திரம் செய்ய வந்திருக்கிறார். இந்த தானம் கொடுக்காதே. ஆனால் மகாபலி சொன்னார், விஷ்ணு தாமே வந்தால் அது என் பாக்கியம். அப்போது சுக்ராச்சாரியர் சிறிய வடிவாக மாறி தானம் கொடுக்க நீர் வைத்த கலசத்தின் வாய்க்குள் சென்று உட்கார்ந்தார். நீர் வெளியே வர முடியாதபடி. வாமனன் புரிந்தார். அவர் ஒரு சிறிய குஷா புல் தண்டு எடுத்தார். அதை கலசத்தின் வாயில் நுழைத்தார். அந்த புல் சுக்ராச்சாரியரின் கண்ணில் பட்டு அவர் குருடனானார்.
மகாபலி தானம் கொடுத்தார். அந்த நொடியில் வாமனன் வாமனனாக இல்லை, அவர் திரிவிக்கிரமன். ஒரு அடியால் பூலோகம், இன்னொரு அடியால் தெய்வலோகம். மகாபலி, இரண்டு அடிகளில் எல்லாம் அளந்து விட்டேன். மூன்றாவது அடியை எங்கே வைப்பேன்? மகாபலி தலையை குனிந்து சொன்னார், பிரபு, என் அகங்காரமே மீந்துள்ளது. அதை அழிக்க என் தலையில் உங்கள் மூன்றாவது அடியை வையுங்கள். வாமனன் ஆசீர்வதித்தார். அந்த பக்தி நாராயணரையும் உருகச் செய்தது. மகாபலி கேட்டார், பிரபு, நான் தினமும் உங்களை தரிசிக்க விரும்புகிறேன். நாராயணர் சொன்னார், அப்படி இருந்தால் நான் சுதல லோகத்தில் உன் வாசலில் தங்கியிருப்பேன், உன் காவலனாக. இவ்வாறு ஒரு பக்தனின் வாக்கு பகவானையும் பந்தத்தில் கட்டியது. வைகுண்டத்தில் மாதா லட்சுமி இதை அறிந்தார். அவர் ஒரு சாதாரண பெண்ணாக வேடமணிந்து மகாபலியின் அரண்மனைக்கு சென்றார். ராஜா, இன்று ரக்ஷாபந்தன் தினம். எனக்கு சகோதரன் இல்லை. நீ எனக்கு அண்ணனாக இருப்பாயா? மகாபலி மகிழ்ந்து சொன்னார், நிச்சயம் சகோதரி, என் கையில் ராக்கி கட்டு. அவர் ராக்கி கட்டியதும் மகாபலி கேட்டார், சகோதரி, உனக்கு என்ன வேண்டும்? லட்சுமி சிரித்து சொன்னார், என் கணவரை மீண்டும் தா. மகாபலி அமைதியாக சொன்னார், நான் ராஜாவாக தோற்கலாம், ஆனால் அண்ணனாக இல்லை. உங்கள் கணவர் உங்களுடையவர், அவரை அழைத்துக் கொண்டு செல்லுங்கள். அந்த நாளிலிருந்து அந்த தினம் ராக்ஷா பந்தன் என்று அழைக்கப்பட்டது. ஒரு சகோதரனின் வாக்கும் ஒரு சகோதரியின் பாசமும் இணைந்த தினம். இப்படி ஒரு பக்தனின் வாக்கு, ஒரு தெய்வத்தின் மாயை மற்றும் ஒரு சகோதரியின் பாசம், இவை ஒன்றாக இணைந்து உருவானது நாராயணனின் அற்புத லீலை. வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் தெய்வீக கதையை நீங்கள் தவறவிடாதீர்கள். நாராயணா நாராயணா.